ஆத்திரமோ அழுகையோ கோபமோ சந்தோஷமோ எல்லாத்தையும் ஒரு அஞ்சு நிமிஷம் தள்ளி போட்டிங்கன்னா மனசு அமைதியாகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எதை யோசித்தாலும் அது பாசிட்டிவாக நல்ல விஷயமா அமையும். நிறைய பேர் நம்மளாம் வந்து காசு பணம் இல்லை காசு பணம் இல்லைன்னு சொல்லி வேதனைப்படுறோம். வசதி இல்லை, எனக்கு வீடு இல்லை, காடு இல்லை, கார் இல்லை, அப்படி நிறைய பேர் அந்த வேதனைப்படுறோம்ல. அதெல்லாம் வேண்டாம். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், இது இருந்தாலே மிகப்பெரிய கோடீஸ்வரன். அதை விட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ரெண்டு கை, ரெண்டு கால், ரெண்டு கண், ரெண்டு காது, இது எல்லாமே நல்லா இருக்குது, கேட்குது அப்படின்னா எல்லாம் நடைமுறையில் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லைன்னா இதை விட மிகப்பெரிய கோடீஸ்வரன் எவனுமே இல்லை. இதுதான் உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். வரும்போது எடுத்து வரல, போகும்போது எடுத்து போக போகிறதில்ல, இருக்கிற வரையும் சந்தோஷமாக இருந்துட்டு போவோம். அதுதான் வாழ்க்கை. சிவாய நம, ஓம் நம சிவாய நம. இது எல்லாருமே நம்ம வழிபட்டோம்னா எல்லாரும் நல்லா இருப்போம். சிவாய நம. வாழ்த்துக்கள்.